ஒரு சின்ன தகவல் சொல்லலான்னு தான் இருக்கேன். யாராலும் ஜோதிட இதில் ஆப்பில் பேசுகிறீங்களே, பலன் சொல்கிறது அஸ்ட்ரோ டாக், அஸ்ட்ரோ டிவி, டிவியில் இல்லை, அது இருக்கீங்களா? சரி, அது இல்லைன்னா அதே மாதிரி ஒரு லிங்க் வந்து சாருக்கு அனுப்பிச்சிருக்கேன். அது அஸ்ட்ரோ தமிழ்னு சொல்லி வந்திருக்குது. நேற்று கூட நான் பேசியிருக்கேன். நிறைய பேர் ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டில் என்னோடய ஸ்டூடெண்ட், நான் எம்ஏ கிளாஸ் எடுத்துருக்கேன், எல்லா ஊர்லேயும் எம்ஏ எம்எஸ்சி யூனிவர்சிட்டியில் கிளாஸ் எடுத்திருக்கேன். அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்களோட என்னோடய தொடர்பு இருக்குது. என்னுடைய ஸ்டூடெண்ட் எல்லாமே என்னுடைய நம்பர் வச்சுருப்பாங்க. ஏன்னா நான் யூனிவர்சிட்டியில் கற்பகம் யூனிவர்சிட்டி, பாரத் யூனிவர்சிட்டி எல்லாத்துலேயும் கிளாஸ் எடுத்து நான் ஃபஸ்ட்டு பிஹெச்டிங்கிறனால என் எனக்கு கீழே மூணு பிஹெச்டி நான் கைடு பண்ணியிருக்கேன். மூணு பிஹெச்டி, எட்டு எம்ஃபில். இதெல்லாம் இன்னும் என்னைக்கு பாரத் யூனிவர்சிட்டியில் இருக்க வயசு எழுபத்தி மூணாவது, அறுபத்தி மூணாவது வயசில் பிஹெச்டி பண்ணுறேன். பிஹெச்டி பண்ணும்போது ராதாகிருஷ்ணன் மேலே ஏறுறாரு பாருங்க, இவர் அங்கே இருக்கார், அப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கார். அது காலையில் அவரை பற்றி சொன்னேன் நான். முத முதலில் வந்ததுனால எழுபத்தி மூணு வயசில் யாரும் வச்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் பிஹெச்டி பண்ணணும்னா கைடுங்கிற லிஸ்ட்டில் பாரத் யூனிவர்சிட்டியில் என்னுடைய பேர் வரும். சரி, அதெல்லாம் போட்டேன். இப்போ காலையில் ஒன்று சொன்னதில் ஒரு மிச்சம், மாந்தி பற்றி சொன்னேன், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. மாந்தி வந்து தெளிவாக இருக்குன்னு சொன்னீங்க. அதில் வந்து பகல் மாந்தி, இரவுக்கு ஒரு கணக்கு இருக்குது. நான் சொன்னேன் போர்டில் ஞாயிறுன்னு எழுதி இருபத்தாறுன்னு போட்டிங்களா? நாலு நாளாக குறைச்சிட்டு வந்தீங்களா? இப்போ புதன் எழுதி இருபத்தி ஆறுன்னு எழுதிக்கங்க. புதன் ஓட்டு இருபத்தாறு, வியாழனில் ரெண்டு கழிச்சுக்கங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா செவ்வாயில் ரெண்டில் வந்து நிற்கும். இன்றைக்கி சனி ரெண்டுலேருந்து மேலே ஏற சொன்னேன், செவ்வாயிலேருந்து ரெண்டில் ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னாலும் சரிதான். அது வந்து இரவு மாந்தி. அது ஒரு அதையும் ஆறால் பெருக்கிங்க, ஒரு நம்பர் வரும். சூரியனோட கூட்டிக்கிங்க, அப்போ ஒரு நம்பர் வரும். எந்த இடத்துக்கு வருதோ நூற்றி எண்பதோட கழிங்க அல்லது கூட்டுங்க. அதுதான் மாந்தி, இரவு மாந்தி. இரவுனா சாயங்காலம் ஆறுலேருந்து காலையில் ஆறுக்கு. ஏன்னா காலையில் நான் சொன்னது வந்து பகல் மாந்தி. மாந்தி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்னொரு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நிறைய பேசுறதுக்கெல்லாம் இருக்காங்க சகோதரிகள்லாம். அவங்க சோத்தை கூட சாப்பிட்றலாம், நேரத்தை சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி இருக்குது. சரி, அதை விட இன்னொன்று சொன்னேன்.
இன்னும் நிறைய அந்த செவ்வாய் ராகு ஒரு பெண்ணுடைய ஜாதகம் இருந்தால் திருமண முறிவு இதெல்லாம் சொன்னேன். குரு பார்த்தால் இருக்குது. பரிவர்த்தனை வாழ்க்கை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. செவ்வாயோட ராகு சேருது, சேரக்கூடாத ஒரு பெண்ணோட ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் மேட்ச் பண்ணும்போதே இப்போ எல்லாத்துக்கும் ஒரு இது கொடுத்துருக்கேன் புஸ்தகம், பின்பக்கம் ஒம்பது ரெண்டு ஒம்பது காம்பினேஷன் கீழே திருமண பொருத்தம் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் படிங்க, நான் அந்த விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. அது இன்னொரு எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பம் எடுத்து அதை பற்றி பேசிக்குவேன். அதில் வந்து பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் என்பது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம், அது கூட ராகுவோ கேதுவோ இருந்தால் பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு கேது இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் ராகு வந்து ஆன்டி கிளாக் வைஸில் போகும். அப்போ வந்து உதாரணத்துக்கு ராகு தொண்ணூற்றி இருபத்தி எட்டில் இருந்துன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ஆறில் இருக்கக்கூடாது. என்ன வந்து செவ்வாய் சந்திக்கும்னு அர்த்தம். இப்படி விலகி இருந்தால் கவலைப்பட வேண்டாம். சரி, அது ஒன்று. வக்ரம்ங்கிறது சொல்லும் பொழுது நாடியில் வக்ரத்தை பற்றி அதிகமாக நிறைய மாநாடு கூட்டங்கள் எல்லாமே பேசுகிறாங்க. வக்ரத்துக்கு வந்து சுருக்கமான வழி இதெல்லாம் எழுத வேண்டாம். பிறந்த காலத்தில் ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருந்தால் அது வேணால் ஒரு எழுதிங்க. கோச்சாரத்தில் வக்ரமாகும்போது அது நல்ல பலனை தரும், காரக ரீதியான பலனை தரும். உதாரணத்துக்கு புதனுடைய காரகம் என்ன? ஒப்பந்தம். ஒரு ஒரு புதங்கிறது பத்திர யோகம்னு சொல்லுவாங்க பஞ்சமகாபுருஷ யோகத்தில். பேப்பர் மூலமாக, எழுத்தின் மூலமாக, கல்வியின் மூலமாக வரக்கூடிய பலன்கள் அத்தனையும் அது. குரு வக்ரமாக இருந்துன்னு வச்சுங்க, யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் செவ்வாயை குரு சந்திக்கும் போது கல்யாணம் நடக்கும். பையனாக இருந்தால் சுக்கிரனை குரு சந்திக்கும் போது காலையில் பேசியிருக்கேன், சந்திக்கும் போது இருக்கேன். அதே நேரத்தில் அவங்க ஜாதகத்தில் யாரோட ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் அந்த வக்ர பீரியடில் நடக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ ச போய் அடுத்த மா மார்ச் வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ இப்போ வந்து குரு வக்ரமாகுது, அது வேணால் எழுதிங்க, பஞ்சாங்கத்தில் இருக்க பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. குரு எப்போ தெரியுமா வக்ரமாகுது? நவம்பர் பதினாலுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் வக்ரமாகுது. நவம்பர் பதினொன்று. இப்போ யாரோட ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் குருவுடைய காரகத்துவம் நடக்கும். கல்யாணங்கிறது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இல்லை முப்பது வயசுக்குள்ளே. ஐம்பது வயசில் வக்ரமான கல்யாணம் பண்ண போகிறோமா? குருங்கிறத காரகம் குழந்தை. நம்ம ஒரு திருமணத்தை நடத்தி வைப்போம், நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கும், அல்லது வந்து குருவுடைய காரகத்துவம் ஒன்று நடக்கும். இது ஒன்று. குரு வக்ரமாகிற காலத்தில் திருமணம் நடக்கும். ஒரு குழு. அதில் சனி வக்ரம்னா தொழில் ரீதியாக வக்ரத்தில், இப்போ இன்றைக்கி சனி வக்ரத்தில் இருக்குது, ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் வக்ரமாக இருக்கும். ரெண்டு பேரோட ஜாதகத்தில் சேர்ந்து வக்ரமாக இருந்துன்னு வச்சுங்க, கரெக்டாக அந்த இடத்துல ஒரு நமக்கு ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரும். இது ஒரு பாயிண்ட்டு. புதனுக்கு மட்டும் இருக்குது, வேணாலும் எழுதிக்கங்க. ஜூலை பதினெட்டுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று முடிஞ்சு போச்சு. இந்த பீரியடில் ஒருத்தர் இன்டர்வியூ போய் ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தாலும் இப்போ வேலை கிடைக்கும். இந்த பீரியடு வந்து கிடைக்கும். அடுத்து வரக்கூடியது இப்போ காலையில் நீங்களா ஜாதகம் கொடுத்தீங்க, அவர் என்கிட்ட ஒரு ஜாதகம் கொடுத்தார். அது கொடுத்த உடனே இதை பேசணும்னு நினச்சேன். அவங்ககிட்ட கொடுங்க ஜாதகத்தை, ஜாதகத்தை அவர்கிட்ட கொடுங்க, அவங்க அவங்க பார்க்கட்டும், நான் சொல்ல சொல்ல பார்க்குறேன். சும்மா கையில் கொடுத்துருங்க, அவங்ககிட்ட க கையில் கொடுங்க பார்க்க.
சார் அப்படி பார்த்துங்க, நான் சொல்கிறது மட்டும் இருக்கான்னு பாருங்கள். அதில் வக்கரம் போட்டிருக்குங்களா? குரு பார்த்தீங்க, அதிக நேரம் பேசலை, இப்போ வேலை கிடைக்கும்னு இருக்கேன், இது அப்ளிகேஷன் போட்டிருக்கேங்கிறார். புதன் வக்ரமாக இருந்ததுன்னா ஜாதகத்தில் இப்போ வரக்கூடிய நேரத்தில் யாரோட ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருந்தால், இப்போ நவம்பர் சொல்லிட்டேன் அவர்கிட்ட பதில், நவம்பர் ஒம்போதுலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒம்போதுக்குள்ளே இருபது நாள் இருபது நாள் வக்ரமாகும் புதன் மட்டும். இது பஞ்சாங்கத்தை என்னைக்கு புது பஞ்சாங்கம் வந்தாலும் குறித்து வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில். பலன் சொல்வது டக்குன்னு நீங்கள் அதை பார்த்து சொல்லலாம், பஞ்சாங்கத்தெல்லாம் மிரட்டிட்டு இருக்க வேண்டியதில்லை. அப்போ குரு புதன் வக்ரமாகும் போது இந்த பீரியடில் ஒவ்வொரு தடவையும் நல்லது நடக்கும். புதன்கிறது ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். இன்னும் புதன்கிறது ஒப்பந்தம், நட்பு அப்படின்லாம் வருது. புதன்கிறது ஒரு வேலைக்கான ஆர்டர் வரும், அல்லது நம்ம ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவோம். கோர்ட்டு, விசா இந்த மாதிரி வேலைகளுக்கு புதன் வரும். ஒரு அப்ளிகேஷன் போடுறது இந்த காலத்தில். இப்போ இந்த வருஷத்துக்கு மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. நவம்பர் ஒம்பது டிசம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் ஒரு இருபது நாள். அடுத்தது பிப்ரவரி இருபத்தாறுலேருந்து மார்ச் இருபத்தி ரெண்டு வரைக்கும். இந்த யாருடைய ஜாதத்துலேயும் கண்ணில் புதன் வக்ரம்னு படிச்சுன்னா இந்த பீரியடை நல்லதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒன்று வேலைக்கு அப்ளிகேஷன் போடுவாங்க, கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறதுக்கு ப்ரொமோஷன் மாதிரி ஒன்று நடக்கும். திருமணம். இதில் என்ன ஒரு ஒரு விஷயம்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பற்றி ஒன்று சொல்கிறேன். புதன் ஜத் வக்ரம் அவங்க ஜாதகத்தில் நிறைய பேர் தெரியும். மிதுன லக்னம் அவங்களோட ஜாதகம் அது தெரியும் உங்களுக்கு. நான் காலையில் ஒன்று சொன்னேனே, சனி குருவை சந்தித்தா வேலை கிடைக்கும்னு சொன்னேனே, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க சில பேர். முத முதல்ல நான் டாபிக் எடுத்ததையும் பிறந்த கால குருவோட கோச்சார சனியோ சனியோட குரு சந்தித்தால் வேலை கிடைக்கும், எந்த வேலை பார்த்தாலும் அதில் உயர்வு இருக்கும்னு சொல்லியிருக்கேன். விவசாயம் பார்த்தா சு குத்த தோட்டம் பார்க்குறேன், சொந்த தோட்டம் வாங்குவேன், எல்லா லேபர் கூட அவனுக்கு தகுந்த ஒரு இது இருக்கும். ஜெயலலிதா ஜாதகத்தில் புதன் வக்ரம், அவங்களுடைய ஜாதகத்தில் சனி கடகத்தில் இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது ஜெயிச்சாங்களா லேடியா மோடியான்னு சொல்லி ஞாபகம் இருக்கா? முப்பத்தொம்போது பார்லிமெண்ட் ஜெயிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு பன்னெண்டு வருஷம் ஆக போகுது. இப்போ இன்னைக்கு மிதுனத்தில் குரு இருக்குது. அன்னைக்கு கடகத்துக்கு குரு போய் அவங்க ஜாதகத்தில் சனியை சந்திக்கும் பொழுது ஃபுல் சக்ஸஸ் ஆகிறாங்க அன்னைக்கு. இது வந்து ப எப்பயுமே ஒரே பிளானட்டுக்கு ரெண்டு விதமான பலன்கள் இருக்குது. சந்திரனோட ராகு சேர்ந்திருந்தால் தாயாருக்கு உடல்நிலை குறைவு, அதே நேரத்தில் சந்திரங்கிறது மூவ்மெண்ட் வெளிநாடு பயணம் ஏற்படும். இதெல்லாம் வந்து இது ஒரு பலன். அதே மாதிரி அங்கேயும் வந்து வேலை கிடைக்குது, மிகப்பெரிய தண்டனையும் கிடைக்குது. தண்டனை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அவங்க ஜாதகத்தில் புதன் வக்ரம். திருப்பூர் கோபால் வந்து நிறைய பேர் அவங்க புக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, என்னுடைய பேர் எழுதாத பார்த்துருப்பீங்க. உடனே நடராஜன் தந்தை போலன்னு எழுதியிருப்பா. அப்படி ஆரம்ப காலத்திலேருந்து ரொம்ப ஹெல்ப்பு. ரெண்டு மூணு விஷயங்களுக்கெல்லாம் என்னால் முடியாததுக்கெல்லாம் சென்னைக்கெல்லாம் அவங்கள போய் அனுப்பிச்சிட்டேன். அது கூட ஒரு சின்ன ஒரு மேட்ரு இருக்குது. ஜெயலலிதா ஜாதகத்தில் புதன் வக்ரம் போகும்போது இந்த அம்மா கோர்ட்டு பெங்களூரில் கோர்ட்டு நடக்குது. அப்போ அருப்புக்கோட்டை போகும்போது நான் உடனே உடனே வரும்போது பேசுகிறேன், என்னப்பா அந்த புதன் வக்ரம் இதே மாதிரி கிளாஸ்லேயும் சொல்கிறேன், எனக்கு மறந்து போச்சு. இங்கே வந்த உடனே சார் அந்த அம்மா இது சொன்னீங்களே நீங்கள் அப்படின்னு. அப்போ புதன் வக்ரமாக இருக்கும்போது தீர்ப்பு சொல்கிறாரு. குன்கா தீர்ப்பு வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறாரு.
அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அது இப்போ ஜெயில் வந்து அந்த மாதிரி இறந்து போச்சு, அது எப்படி ஒரு முதலமைச்சர் வந்து தண்டிச்சிருவாங்களா? இல்லை இல்லை வக்கரமாக இருக்குது. அப்போ இன்னும் ரெண்டு பீரியடு தள்ளிச்சு வக்கரம் தாண்டிச்சுன்னா எப்போ தெரியுமா வக்கரம் இது இருக்குன்னா, இது வரைக்கும் இருக்குது. வக்கரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா அக்டோபர் ரெண்டில் ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வாய்தா போடணும். இப்போ நான் மற்றவங்களுக்கெல்லாம் பலன் சொல்கிறது என்னென்னா, புதன் வக்கரமாக இருக்கிறவ வந்து கோர்ட்டில் வாய்தாவை அன்னைக்கு போடுங்க, அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து பேசுங்க, ஜெயிக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி தள்ளி போயிட்டா பரவாயில்லைங்கிறேன். சரி தள்ளித்தான் போடுவாக்குனேன். குன்கா தீர்ப்பு இருபதாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாத்துறாரு. அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரம் மாற்றினா அந்த வக்கரம் மா அக்டோபர் ரெண்டில் வந்துடுது. இருபத்தி ஏழு தண்டனை கொடுத்துட்டார். ஜெயிலுக்கு போயிடுச்சு. ஜெயிலுக்கு போய் உடனே அப்பீல் பண்ணி சந்திரசேகர் வந்து ஒரு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து விடுதலை பண்ணிடுறார். இது நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அக்டோபர் ரெண்டில் வக்கரம் நிவர்த்தி, வக்கரம் ஆரம்பிக்குது, பத்து நாள் இருக்குது. அப்புறம் இந்த அம்மா விடுதலை ஆயிடுது. இது அரசியல். கருணாநிதி கூட சொன்னார், ஆயிரம் கேஸ் இருக்கு போய் இந்த அம்மா கேஸ் தானே முக்கியமானு சொல்லி சொன்னார். இதெல்லாம் வந்து அந்த வக்கர பீரியடில். அப்போ நான் வகுப்பில் வந்து கரெக்டாக வக்கரம் ஆரம்பித்த உடனே இந்த அம்மா விடுதலையாது. அப்போ கோர்ட்டு கேஸ் யாராலும் உங்கள்கிட்ட வருபவர்களுக்கு புதன் வக்கரமாக இருந்தால் அது அப்போ சொன்னாங்க. கோபாலத்தை நான் அடிக்கடிக்க சந்திப்பேன். இப்போ ரொம்ப நாள் ரொம்ப விஷயம் ஆகிட்டு அப்படி எல்லா இதுலேயும் போடக்கூடியது. இது ஒன்று வக்கரத்துக்கு.
இரு கிரக சேர்க்கைகள் ஒரு நேரத்தில் நன்மையான பலனையும் இன்னொரு முறை எதிர்மறையான பலனையும் தருங்கிறதுக்கு உதாரணமாக முன்னாள் முதல்வர் அம்மா அவருடைய ஜா ஜெயலலிதா ஜாதகத்தை நம்ம அலசுவோம். ஏற்கனவே அவருடைய லக்னம் மிதுன லக்னம், சனி வந்து கடகத்தில் இருக்குது. அவங்களுடைய ஜாதகத்தில் குரு ஏழில் இருக்கிறது. அந்த குரு ஏழில் ஆட்சி பெற்று இருக்குது அவங்களுடைய ஜாதகத்தில். நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன பேசணும்னா, பிறந்த கால நாடி முறைப்படி பிறந்த கால சனியை கோச்சார் குரு சந்திக்கும் பொழுது முழு வெற்றி கிடைச்சது. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி பார்லிமெண்ட்டில் முழு முழுசு வாங்கின லேடியாக அந்த ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், முழுசாக கிடைச்சது. அதே இரண்டு கிரக சேர்க்கைகள் இவர்களுக்கு எதிர்மறையான பலன்கள், குறிப்பாக சொல்லப்போனால் ஏற்கனவே சிறை தண்டனை, தொடர்ந்து வைத்தியங்கள், அதை தொடர்ந்து மரணம், இது மூணு நடந்ததுக்கு இதே கோச்சார குரு பாதகாதிபதியாகி அந்த அந்த இடத்துல உச்சம் பெற்று பிறந்த கால சனியை சந்திக்கும் பொழுது இவர்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்னு சொன்ன அதே நேரத்தில் எதிர்மறையான அந்த சிறை தண்டனை, மரணம் இதெல்லாம் கிடைச்சதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அட்டமாதிபதியாக இந்த இடத்துல எடுத்துக்கணும். மிதுன லக்னத்துக்கு சனி அஷ்டமாதிபதியாகி கடகத்தில் இருக்கிறது. அதை பாதகாதிபதியான குரு அங்கே வந்து பலம் பெற்று உச்சம் பெற்று அந்த அட்டமாதிபதியை சந்திக்கும் போது எதிர்மறையான பலன்களை தந்து இவர்களுக்கு சிறை தண்டனை, வைத்தியம், மரணம் ஏற்பட்டது. இப்பொழுது ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்கள், ஏன் இந்த குரு இந்த இப்போ மட்டும்தான் சந்திக்குதா? இவங்களுக்கு தனுசுல குரு இருக்குது. இந்த குரு எப்பொழுது கடகத்துக்கு போயிருக்கும்? எட்டு வயசாக இருக்கும்போது போயிருக்கும். அப்போ எட்டு வயசில் போயிருக்கேன். அதுக்கு பிறகு பன்னெண்டு வருடம் கழித்து இருபதாவது வயசில் போயிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து முப்பத்தி ரெண்டாவது வயசில் போயிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது வயசில், அறுபத்தாறாவது வயசில் தான் இந்த சம்பவம் நடக்குது. ஏன் இது வரைக்கும் நடக்காத விஷயம் இப்பொழுது ஏன் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் மரணத்துக்கு பொழுது நடந்தது குரு திசை, சனி புத்தி.
இப்போ பார்க்கலாம். இப்போ பிறந்த அன்னைக்கு இது இது ஒரு இதை கவனித்து நீங்கள் அனலைஸ் பண்ணி மற்ற ஜாதகத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஒவ்வொரு தடவையும் இந்த எட்டு வருடம் ஒரு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அதே இரு பன்னெண்டு வருஷம் கழித்து நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அப்பொழுது அதை ஊக்குவிக்கக்கூடியது என்னென்னா அந்த நடந்த திசா புத்தி அதை உறுதி செய்து அட்டமாதிபதி பாதகாதிபதி முறையில் அவங்களுக்கு மரணத்தையும் ஏற்படுத்தி கொடுத்ததுங்கிறத இதனுடைய ஒரு ஆய்வு. அதே நேரத்தில் இவங்களுக்கு ஏன் இவ்வளவு புகழும் பெருமையும் வந்து சேர்ந்ததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மிதுன லக்னத்துக்கு இரண்டு பஞ்சம புருஷ யோகம்னு ஒன்று இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று இருந்தாலே வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ். குரு ஏழில் கேந்திரங்களில் இருந்தால் ஏழு நாலு பத்தில் இருந்தால் அம்ச யோகம்னு பேர். இவங்க குரு ஏழில் ஆட்சி வருகிறது, அம்ச யோகத்தையும் அனுபவிக்கிறாங்க. அதே நேரத்தில் மாளவிய யோகம்னு ஒன்று இருக்குது. சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மாளவிய யோகம். இவங்க பிறந்ததை பாருங்கள், கேது திசையில் பிறந்திருக்காங்க. ஏன்னா ம மக நட்சத்திரம், கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை. அப்போ இளம் வயது முழுக்க முழுக்க சுக்கிர திசை. சுக்கிரனுடைய காரணம்னா ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி உச்சம் பெற்றுருச்சு. மாளவிய யோகம் முழுக்க முழுக்க அதில் வெற்றியை அடைஞ்சிடறாங்க. அப்போ அந்த சுக்கிர திசை முழுக்க முழுக்க இவங்களுடைய முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், ஏன்னா அங்கே வந்து அட்டமா நம்ம சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு வருடங்களில் அந்த காலத்தை பாருங்கள். இப்போ பலமான மாளவியா யோகம் நடக்குது. அந்த சுக்கிர திசை முழுக்க நல்ல ஒரு பேரும் புகழும் கலைத்துறையில் வந்துடுறாங்க. அதுக்கும் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திர திசை வந்து சந்திரன் ரெண்டு குரியவன். இதெல்லாம் நம்ம அவங்க வாழ்க்கையை நம்ம கவனிச்சுக்கிட்டே வந்திருக்கோம். குரு அம்சயோகங்கிறது மிகப்பெரிய வாழ்க்கையில் எல்லாம் அவனுக்குனே அம்சமான ஆள் அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி இந்த அம்மா அம்சயோகம் வரும்போது வாழ்க்கையில் வெற்றி. அது வரைக்கும் திரைப்பட நடிகையாக புகழ்பெற்ற ஒருத்தர் அரசியலுக்கு வந்து எல்லாரும் சாதிக்காத ஒரு வீர பெண்மணி என்ற பெயரையும் வாங்கியது அம்சயோகம். காலம் கடந்தாலும் இன்றைக்கி அவங்க பேர் மறக்காத காரணம் அந்த அம்சயோகம். அதே குரு மரணத்தையும் கொடுக்குது. அதனால தான் ஒரே கிரகங்கள் வந்து நல்லதையும் செய்யும்போது நல்லதையும் செய்கிறது, அது தீய பலனை செய்ய வரும்போது தீயையும் செய்கிறதுங்கிறதுக்கு இது நல்ல ஒரு உதாரணமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே குரு அம்சயோக அம்சயோகமாகி ஏழில் இருப்பது, பாதகாதிபதி ஏழில் இருக்கும்போது அந்த பாவத்தை கெடுத்து விடுகிறது. அதனால் திருமணம் இல்லை. நல்லது அம்சயோகம் என்பது அம்சத்தையும் கொடுக்குது, திருமணம் இல்லைங்கிற தன்மையும் கொடுக்குது. அதனால தான் ஒரே கிரகங்கள் இரண்டு பலனை செய்யுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
பரிவர்த்தனையை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். செவ்வாயோட ராகு சேர்ந்தால் விபத்து வரும்னு அர்த்தம். செவ்வாய்ங்கிறது இரத்தக்காரகன், கணவன் பிரிவினைங்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும், ரத்த தானம் பண்ண சொல்லலாம். எப்பொழுது சந்திக்கிறதோ ரத்த தானம் பண்ண சொல்லுங்கள். இது ஒரு ஒரு ரெமெடி. கோயிலுக்கு போகிறது கும்பிட்றதுங்கிறது அடுத்த விஷயம். இந்த மாதிரி ஒரு அடுத்த ஒரு விஷயம்.
சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய என்னுடைய கடந்த கால வாழ்க்கையிலே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் கற்பகம் பள்ளி பல்கலைக்கழகத்திலே இருவரும் ஒன்றாக பயணித்திருந்தோம். அதன் பிறகு ஐயா நடராஜன் ஐயா அவர்களை பற்றி தான் நான் சொல்லுகிறேன். நடராஜன் ஐயாவை பற்றி சொல்லுகிறேன். அவர் உங்களுக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய ஒரு அதிசயமான புதையல்.
கற்பகம் பள்ளியில் படிக்கும் பொழுது இன்னும் என்னிடம் இருக்கிறது. அவர் எங்கு வந்தாலும் ஒரு நாலஞ்சு ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பார். இன்னும் வச்சிருக்கிற அவர் ஞாபகமாக அரசு ஊழியர்களுடைய ஜாதகங்கள் அரசாங்கத்தில் எந்த மாதிரி வேலை செய்கிறாங்கங்கிறதும் டேட் ஆஃப் பர்த்து, டைம், அவங்களுடைய செல்ஃபோன் நம்பரோடு கொடுத்துருக்குறாருங்க. எவ்வளோ அற்புதமான மனிதர். அவர் கையை நீட்டும் பொழுது இந்த பேனருக்கு பதிலாக இங்கே ஒரு போர்டு இருந்திருந்தால், அதனால தான் அவரை நான் அமரச் சொல்லி அவரிடம் சொன்னேன், தயவுசெய்து அவரை அமரச் செய்து விடுங்கள். இன்னும் வருங்கால ஜோதிடர்கள் இப்பொழுதைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவரிடத்திலே கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஆயிரக்கணக்காக இருக்கிறது. அப்போவே ஆய்வுபூர்வமாகத்தான் எதையுமே பேசுவார். இந்த பரிகாரம் அது இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா நாங்கள்லாம் அந்த பல்கலைக்கழகங்களே எங்களுக்கு முன்னாடி முனைவர் பட்டத்தை பெற்றவர். அது எங்கள் செட்டில் ஃபஸ்ட்டு முனைவர் பட்டமே அவர் தான் வாங்கியிருக்கிறார் என்பதை இந்த மாமன்றத்திலே பதிவிட்டு அவர் இரண்டாவது முறை பேச வருகிறார் என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் இன்னும் அவரை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஆய்வுகளை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஆராய்ச்சிகள் எல்லாம் உங்களுடைய வருங்கால தலைமுறைகளுக்கு மிக அற்புதமாக பயன்படும் என்பதில் எல்லளவும் எனக்கு ஐயமில்லை. இப்போ நடராஜ சார்லாம் வந்து எப்படின்னா, உலகம் தட்டையானது ஏற்றுக்க மாட்டார், உலகம் உருண்டையானது ஏற்றுக்க மாட்டார். தட்டை எப்படி உருண்டையானது, உருண்டை எப்படி தட்டையாக சொல்லப்பட்டது என்று ஆய்வு செய்வார். அதான் இன்னும் வச்சுருக்கேன் பாருங்களேன், செல்ஃபோன் நம்பரோட அரசு ஊழியருடைய ஜாதகம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறத கொடுத்துருக்காருங்க. அது மாதிரி ஆய்வு செய்யுங்கள், ஓய்வறியாமல் அவர் வயதிற்கெல்லாம் ஓய்வறியாமல் உழைத்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு இவர் இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன். தயவுசெய்து இன்னும் ஒரு ஐந்து முறையாவது இந்த கருத்தங்கத்துக்கு வந்து ஒரு ஷெட்யூல்டு போட்டு இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிடம் என்பதில் அவர் சொல்ல இருக்கக்கூடிய கருத்துங்கள் ஆயிரக்கணக்காக இருக்கும். ஐந்து கருத்தரங்கத்திலும் part one, part two, part three என்று சொல்லி அதை ஜெராக்ஸ் எடுத்து உங்களுக்கு உங்கள் செலவிலேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை வைத்துக்கொண்டு நல்ல விதமாக இந்த நிகழ்ச்சி நடக்குமேயானால் வருங்கால சந்ததிகள் மிக அற்புதமான, என்னை போன்று என்னுடைய செட்டில் முதல் பிஹெச்டி பண்ணியவர் டாக்டர் நடராஜன் அவர்களுக்கு இந்த கருத்தரங்கத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி வாய்ப்புக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கு நன்றி.
முனைவர் கே நடராஜ் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி எனது டாரட் கார்டு எனும் சித்தச்சீட்டு பற்றிய உரையை தொடங்குகிறேன்.
எனது அன்பு சகோதரி கரூர் மணிமேகலை அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார். வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். சபையில் வீற்றிருக்கக்கூடிய முனைவர் நடராஜ ஐயா அவர்களுக்கும் இன்னைக்கு தான் ஐயா பக்கத்துல இருந்து பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. அப்போ முனைவர் நடராஜனா இவங்கெல்லாம் வந்து ஒரு ஜோசியை சொன்ன அவங்கக்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. படிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது என்னவோ, இந்த மாதிரி ஆசான்கள் பேசும்போது அந்த மேடையில் வந்து நின்று அவர்கள் ஒரு அரை மணி நேரம் இந்த கருத்துரையாடல்கள் பண்ணுறதை கேட்டோம்னா கூட ஒருவேளை நமக்கு அதெல்லாம் அப்படியே அந்த கிரகங்கள் நம்மளையும் கொஞ்சம் பார்க்குங்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வர வேண்டியதாக இருக்குது. அதுக்காகவே கருத்தரங்கங்களுக்கு வர வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிற மேடை, நம்ம அந்த விஷயத்தெல்லாம் பேசினோம்னா மாட்டிக்குவோம். அதனால் அதை பற்றிலாம் பேசக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு நக்கீரன் உட்கார்ந்துருக்காரு ஸ்டேஜில், அதனால அந்த சப்ஜெக்டுக்கெலாம் நாங்கள் போகலை.
அம்மா வந்து சிம்மம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக கரூரில் நடந்த நிகழ்ச்சியில் டிவியில் பயங்கரமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கரூரில் அத்தனை பேர் இறந்ததுக்கு அம்மா டிவியில் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுதான் சிம்மம்.
ஸ்கூல் லீவு, பிள்ளைய பூரா அவரை பார்க்கணுன்னு ஆசையில் இருக்குமா இல்லையா? குழந்தை பிள்ளைய பூரா விஜய் சார் பார்க்கணுன்னு ஆசையில் இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த இடத்த பண்ணி கொடுத்துருக்கணுமா இல்லையா? இன்றைக்கி நீங்கள் எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் இத்தனை அமைச்சர் இத்தனை போலீஸ்லாம் வந்து எதுக்கு ஆகுது? இன்றைக்கி நீங்கள் வெறும் இடத்துக்கு இந்த செருப்புக்கு எதுக்கு சார் இத்தனை போலீஸ் காவல்? இந்த செருப்புக்கு இந்த கிழிஞ்சி மலை கட்சி கொடிக்கு எதுக்கு சார் இத்தனை காவல்? நிற்கக்கூடாதுங்கிறாங்க, பேசக்கூடாதுங்கிறாங்க, இத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க. நேற்று என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த இடம் தகுதியான இடமான ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாது. கரூரில் இருக்கிற ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாதா?
அவங்களுக்கு கொடுத்த பட்டத்துக்கு சரியான பேட்டி. நன்றி.
ஆமாம், எல்லாரும் பார்த்து
நான் இதில் கொடுமை என்னன்னா, என் சொந்தக்காரங்க பூரா மருமக எடுக்க போகிற பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்க, இப்படிலாம் கொடுத்தீங்கன்னா த மாமியார் ரவுடியாக இருக்க மாட்டேருக்குன்னு எவரும் பொண்ணு கொடுக்க மாட்டான்னு மானங்கட பேசுகிறாங்க. உலகமே பாராட்டுது. ஆனால் என் சொந்தக்காரங்க பூரா.
கௌரவ அழைப்பாளர் நடராஜ் ஐயா அவர்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் உரையாற்றி விட்டு நான் ஒரு வகுப்புக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
இந்த தாராபுரம் குருகுலம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுக்கு விதை. அங்கேருந்து தான் அந்த விதை தோன்றுச்சு. ஆனால் இதில் நாடி ஜோதிடத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, செகண்டுக்குள்ளே பார்த்தவுடன் பலன் சொல்வது அப்படிங்கிற ஒரு விதி இதுக்கு தான் பொருந்து வரும். பார்த்தவுடன் பலன் சொல்வது. இப்போ ஐயா, எங்கள் ஐயா நடராஜ அண்ணன்லாம் இந்த இந்த நாடி பரவுறதுக்கு காரணமாக இருந்தது தாராபுரம் குருகுலம் தான். அண்ணனை பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தோம், கடவுளை நேராக பார்த்த மாதிரி எனக்கு ஒரு பயம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆசானுடைய இரண்டாவது பார்ட் டூ பேசி கேட்டிருப்பீங்க, சிறப்பாக இருந்தது. ஏன்னா இது மாதிரி இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம், அவங்களாம் வர்றதே கஷ்டங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்ணோம். ரொம்ப கை I request him kindly to come and attend அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக நிச்சயமாக வரேன்னு சொல்லி நமக்காக ரெண்டு முறை பேசியிருக்கார். சரி, பரவாயில்ல, இதுதான் நம்ம சங்கம் செய்த புண்ணியம் நினைக்கிறேன். அடுத்தபடியாக இங்கே பேசக்கூடியவர் நம்ம சகோதரி குரு கனிமொழி அவர்கள் உங்கள் முன் பேச அழைக்குமா பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்மா வாங்கம்மா.
விழா தலைமை ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் கௌரவ அழைப்பாளர் முனைவர் கே நடராஜ் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை கற்பகம் பல்கலைக்கழகத்திலே நான் பேராசிரியராக இருக்கும் பொழுது நடராஜன் அவர்களும் அங்கு ஆய்வு பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிக ஆவலாக நீண்ட நாட்களுக்கு பின்னது எனது உரையை கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆகவே அவருக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு நான் என்னுடைய அருகே அமர்ந்த
டிவி பாலசுப்ரமணியம், திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம நண்பர்கள் நண்பர் நடராஜ சார் சொன்னதுனால தான் நாங்கள் ஒன்றா இது பண்ணி இப்போ எது பண்ணியிருந்தாலும் கற்பகத்தில் ஒன்றா படிச்சிருந்தாலும் அவர் சொன்னதுனால தான் பாரத் யூனிவர்சிட்டியில் நான் டிஎஸ்ஆர் முருகாந்தா எல்லாமே ஜாயின் பண்ணோம். அது காரணமும் மிஸ்டர் நடராஜ் சார் தான். அதையும் மறக்க முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் முத்துவேல், வரம் பாரத் பல்கலைக்கழகம். அப்புறம் என்னுடைய கைடு ஒட்டன்சத்திரம் அண்ணன் நடராஜன்.
வணக்கம், நான் ராமகிருஷ்ணன் பேசுகிறேன். அதெல்லாம் வந்து நடராஜன் சார் இருந்தங்காட்டி தான் தாராபுரம் நாடி கிளாஸுக்கு நம்ம எல்டி சார் இந்த பிஹெச்டி படிக்கிறதுக்கே எனக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நம்ம திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் நடராஜன் சார் தான்.